மக்களே, நம்ம டிசிப்ளின் அக்காவும் டெக்கோரமுடைய அக்காவும் சேர்ந்துக்கிட்டு ஒரு ஆளை வந்து பாடி ஷேமிங் பண்ணிட்டு கேவலமான முறையில் பேசிட்டு, ஐயையோ இதெல்லாம் என்ன பாடி ஷேமிங்கா, இதெல்லாம் என்ன அந்த லிஸ்ட்லையா வரும், நான் காமெடிக்கு தானேங்க சொன்னேன், இப்படியெல்லாம் நான் சொல்ல கிடையாது, அப்படியா அப்படியா நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா சாரிங்க விக்ரம் சாரிங்க அப்படின்னு சொல்லி திவ்யா அவர்கள் ஒரு விஷயத்த பண்ணாங்க பாருங்கப்பா, வேற லெவல் போங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குன்னா இன்னொரு பக்கம் பார்வதி உட்காந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்காங்க. யோ என்னையா நடக்குதுங்க, ஃபுல் கான்ட்ராக்டா இருக்கையா அப்படின்ற மாதிரி வந்து இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரை நீங்கள் ஹீரோவாக பார்த்தீங்களோ ஹீரோ இன்னா பார்த்தீங்களோ அவங்க இப்போ வில்லனா தெரிறாங்க. வில்லனா இருந்த ஒரு ஆள் திடீர்னு மனம் மாறி நான் வந்து இதுக்கப்புறம் இப்படி நல்லபடியாக இருக்க போறேங்க அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்கிறாங்க. என்னையா நடக்குது இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அப்படின்ற மாதிரி வந்து இருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஒன்றும் இல்லைப்பா, நம்ம விக்ரம் ப்ரோ இருக்கார்ல, அந்த மனுஷன் நல்லா கொழுக்கு முழுக்குன்னு வந்து இருப்பாப்பில், ஓகேவா? ஸோ அந்த மனுஷனை நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போட்டு அடி அடின்னு அடிச்சிருப்பாங்க. மேனேஜர் போஸ்ட்லேருந்து பாவம் ரிசைன் பண்ணிட்டுலாம் வெளியே போயிருப்பாப்புல. அண்ட் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபீவர், உடம்பு சுத்தமாக முடியல. ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் தான் அவர் எந்திரிச்சே வந்தார். சொல்லப்போனால் பார்வதி வந்து என்னமோ தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்காங்க, எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லி பிரஜன் வந்து அவர்கள் வந்து போய் எல்லாரும் கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சரி ஓகேடா நான் வரேன்டா வரேன்டா விட்றா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்துருப்பாப்புல. ஸோ அவ்வளோ ஃபீவரு, அவ்வளோ உடம்பு சரியில்லை. அப்படி இருந்தாலும் அத்தனை விஷயங்களையும் ஹேண்டில் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க. இந்த அக்காங்கிறாங்கல்ல திவ்யா அக்கா, அவங்க வந்து மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க பாத்ரூமில். அந்த நேரத்தில் விக்ரம் உள்ளார வந்திருக்காப்புல. பாவம் மனுஷன் வந்து டயர்டாகி ரொம்ப ஒரு மாதிரி வந்திருக்காப்புல. அந்த நேரத்தில் வந்து திவ்யா அக்கா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்ன பாடி நகருது அப்படின்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. என்னங்க பாடி நகருது, ஓகேங்களா? இது ஆக்சுவலாக எவ்வளோ அஃபென்சிவான வேர்டு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா இல்லையா? பாடி நகருது அப்படிங்கிறது எவ்வளோ அஃபென்சிவான வேர்டு இதை சொல்லியிருக்காங்க. சரி கெஸ்டெல்லாம் இருக்காங்க, இதை பற்றி நம்ம பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுக்கிறாப்புல. இன்றைக்கி காலையில் கெஸ்டெல்லாம் வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாடி ஷேமிங்லாம் பண்ணாதீங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க திவ்யா கிட்ட. திவ்யா எப்படி தெரியுமா பேசுகிறாங்க, என்னம்மா கத்துறாங்க தெரியுமா? என்னன்னா நான் சும்மா தான் நான் பேசினேன், நான் வந்து சும்மா காமெடிக்காக பேசினேன், நீங்கள் ஒரு காமெடியன், நீங்கள் இதெல்லாம் காமெடியாக எடுத்துப்பீங்க அப்படின்றதுனால நான் பேசினேன், நான் இதுக்கப்புறம் அப்படி பேசக்கூடாதுன்னா சொல்லிடுங்கண்ணா, நான் இதுக்கப்புறம் பேசுறது இல்லைண்ணா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இந்தான பக்கம் சாண்ட்ரா, அடா அவங்க அப்பா சாண்ட்ரா வேற லெவல் போங்க. சாண்ட்ரா கிட்ட இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க, அதாவது அக்கா அக்கா நான் வந்து இவரை பார்த்து பாடி நகருதுன்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணாங்க, இது பாடி ஷேமிங் அக்கா அப்படின்னு சொன்னால் நம்ம சாண்ட்ரா அக்கா இருக்காங்களே, ஐயய்ய இதெல்லாம் எப்படி பாடி ஷேமிங்கில் வரும்? ஆமாங்க பாடி ஷேமிங்கில் வராது, அவன் செத்து போன போனால் எழுந்திரிச்சு நடந்து வருது அப்படின்னு சொல்கிறது தாங்க மீனிங். அது உயிரோட இருக்கிறவன் எவனாவது பாடின்னு சொல்லுவாங்களா? செத்து போனவங்கள தான் பாடின்னு சொல்லுவாங்கப்பா, எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் சொல்லுவாங்க, ஓகேவா? ஆனால் நல்லா உயிரோடு இருக்கக்கூடிய மனுஷனை வந்து அப்படி சொல்ல மாட்டாங்க.
இவங்க பாடி நகருது அப்படின்னு சொல்கிறது வந்து அது பாடி ஷேமிங்கில் கூட எடுத்துக்க முடியாது. செத்து போனவன் நடந்து வரான் அப்படின்றது அர்த்தம். நகர்ந்துட்டு வருது பாடி அப்படின்னா அது எனக்கு தெரிஞ்சு அதுதான் மீனிங். நான் வந்து இங்கே திவ்யாவை வந்து குறை சொல்லணுமோ இல்லை சாண்ட்ராவை குறை சொல்லணுமோன்றது இல்லை. ஆனால் ஜென்ரலான மீனிங் வந்து அதுதான் என்னை பொறுத்த வரலையும். உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இதுக்கு சாண்ட்ரா வந்து துணை போகிறாங்க. ஏங்க இதில் பாடி ஷேமிங்கே இல்லைங்க, அவங்க சும்மா காமெடிக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சிரிச்சுட்டு சொன்னீங்களா இல்லை சீரியஸாக சொன்னீங்களா அப்படின்னு வேறு கேட்குறாங்க. ஏங்க சிரிச்சுட்டு சொன்னா என்ன, சீரியஸாக சொன்னால் என்ன இருக்குது? பாடி ஷேமிங் பாடி ஷேமிங் தான். ஏங்க இதில் பிரஜன் வேறங்க, எப்போ சுவாமி அந்த ஆளுக்கு இருப்பாருங்க, அவரும் அவரும் சொம்படிக்கிறாப்புல திவ்யாவுக்கு. அண்ணே நான் இப்படி சொல்லணே அப்படின்னா, ஆமாம்மா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது பாடி ஷேமிங் எல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, என்ன விக்ரம் இது சும்மா காமெடிக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சுபிக்ஷா வந்து ஏங்க அவங்க தான் வந்து அஃபண்ட் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு, அப்புறம் என்னங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லி திவ்யா வந்து கேட்குறாங்க. திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் சுபிக்ஷா கிட்ட, சுபிக்ஷா நீ எதுக்கு இதுக்குள்ளே வர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க அவங்க அஃபண்ட் ஆயிருக்காங்க, கேட்க வந்திருக்க என்னப்போ அப்படின்னு சொல்கிறாங்க இவங்க. உடனே விக்ரம் கிட்ட பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க, சாரிங்க என்னை மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு காமெடியன் அப்படின்னு நினச்சேன், காமெடியை எடுத்துப்பீங்க அப்படின்னு நினச்சேன், ஸோ அதனால் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இதெல்லாம் பாடி ஷேமிங்கே கிடையாது, நான்லாம் பாடி ஷேமிங்க்கு எதிராளியாக நிற்கிற ஒரு ஆள், ஸோ அப்படி இருக்கும்போது என்னைய நீங்கள் பாடி ஷேமிங் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம டிசிப்ளின் அக்கா வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு என்னமோ இந்த கான்டெஸ்ட்டுக்காகவும் அதுக்கப்புறம் இந்த சில கா கான்ட்ரவர்ஷியலுக்காகவும் இவங்க வந்து நான் பாடி ஷேமிங் பண்ண மாட்டேன், டிசிப்ளினாக இருக்கேன், டெக்கோரமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்களே வாண்டடாக ஒரு விஷயத்தை வந்து உள்ளர புகுத்தி வந்திருக்காங்க. ஆனால் உண்மையாலுமே அதுக்கான மீனிங் என்னன்றது சுத்தமாக வந்து தெரியல. அதுக்கப்புறம் விக்ரம் வந்து ஆமாங்க நான் அஃபண்ட் ஆனேங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சாரி கேட்குறாங்க. சரி ஓகே இதுக்கப்புறம் நான் பேசுறதில்ல அப்படின்னு திவ்யா சொல்கிறாங்க. சரி ஓகே நீங்கள் பேசாதீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பேசவே பேசாதீங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் ரெஸ்ட் ரூம்குள்ளார போய் கம்ருதீன் அதுக்கப்புறம் நம்மளுடைய துஷாரு இவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை மச்சான் இப்படி தானே நடந்துச்சு, இந்த மாதிரி தான் அந்த பொண்ணு வந்து சொல்லிச்சு, எனக்கு ரொம்ப அஃபண்ட் ஆயிடுச்சு, என்னவா இருந்தால் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து விக்ரம் வந்து சொல்கிறாப்புல. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துஷார் வந்து என்ன என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க அவர் வச்சு வாங்கிடலாம், திவ்யாவை பொழந்து எடுத்துடலான்றதுல உறுதி உறுதியாக இருக்காப்புல துஷார். ஒரு பக்கம் கமருதீன், உடனே பிரஜன் உள்ளர வராரு. பிரஜன் உள்ளர வந்தது இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் ஆமாம் அது கரெக்டு தான், அவங்க அப்படி சொல்லிடக்கூடாது, தப்பு தான் அப்படின்றாங்க. பிரஜன் அங்கே ஒன்று பேசுகிறீங்க, இங்கே ஒன்று பேசுகிறீங்க, எப்படி தான் நீங்கள் ஸ்டாண்டர்டாக நிற்க போகிறீங்கன்றது சுத்தமாக வந்து தெரியல. பொண்டாட்டி பக்கம் தான் பொண்டாட்டி என்ன சொல்கிறாங்களோ அது பிரகாரம் பேசுகிறீங்க, இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து பேசுகிறீங்க. இதில் கமருதீன் வந்து சூப்பராக ஒரு ஆட் ஆன் பண்ணியிருப்பாப்புல. இந்த விஷயத்தை தான் எனக்கும் அந்த பொண்ணு பண்ணிடுச்சு, நேற்று நைட்டுக்கு வந்து பேசணும், அதை பற்றி பேசலாம், பேசி காம்ப்ரமைஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது நீ கீழ்த்தரமாக பேசுகிறவன், உங்ககிட்ட நான் பேச மாட்டேன் அப்படின்லாம் வந்து சொல்லுது. சடனாக அப்படியே ட்ரிகர் ஆகுது, சடனாக வேறு மாதிரி வந்து மாறுது அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. ஆமாம் இல்லை, ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லி பிரஜன் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. இப்போ திவ்யா கிட்ட போய் சொம்படிச்சுனுங்கிறாரு, ஐயோ அவங்க அப்படியெல்லாம் பேசுகிறாங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி. என்னையா ஐயோ போங்கயா, நீங்கள் மூணு பேர் ஒரு கேங்காக செயல்படுறீங்க பாருங்கள், வெறித்தனமாக இருக்குது. சரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் நம்ம கெஸ்டெல்லாம் வெளியே போயிட்டாங்க, பிரியங்கா, தீபக்கு, அதுக்கப்புறம் நம்ம மஞ்சரி மூணு பேரும் பயங்கரமாக வெல்கமிங்காக அனுப்பிச்சி விட்டாப்புல. ஓகேங்களா, அக்கெல்லாம் கொடுத்து விர்ச்சுவல் அக் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அனுப்பிச்சதும் பாருக்கு ஒரே ஃபீலிங் ஆகிப்போச்சு. லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அமைதியாக பொறுமையாக வந்து நடந்துக்கிட்டாங்க. இந்த ரியலைசேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி உக்காந்துட்டு இருக்காங்க. கண்ணீர் விட்டு அழுறாங்க. அமித் வந்து உள்ளர வராப்புல. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லைண்ணா இந்த ரியலைசேஷன் சூப்பராக வந்திருக்கு, இந்த இடம் எவ்வளோ பெரிய இடம், நம்ம எப்படி நம்மளை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறோம், நம்ம எந்த மாதிரி இருக்கோம் அப்படின்றதெல்லாம் உணர்த்துது. நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப அழகாக இருக்குது எனக்கு. நான் இந்த லாஸ்ட்டு டூ த்ரீ டேஸாக வந்து நான் அமைதியாக இருக்கிறது எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வெளியே கூட பயங்கரமாக கோவப்படுவேன், ஆனால் ஒரு சில நேரத்தில் நான் கோவப்பட்டாலும் கொஞ்சம் அமைதியாகிடுவேன். இந்த இடத்துல அப்படி இருக்க முடியல, ஆனாலும் சில விஷயங்கள் அதுவாக நடக்குது. ஓகே நடக்குது மீன்ஸ் அவ்வளோ அழகாக வந்து இங்கே டக்கு டக்குன்னு வந்து பேசிக்கிறாங்க, மறுபடியும் சண்டை போடுறாங்க, மறுபடியும் சண்டை போடுறாங்க, பேசிக்கிறாங்க, அப்படிலாம் போயிட்டுருக்கு. ஸோ எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் இதுக்கப்புறம் இதை மாதிரி கண்டினியூ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அழுதுட்டு. பட் ஒரு ஒரு பெரிய ரியலைசேஷன் வந்து வந்திருக்கு பார்வதிக்கு வந்திருக்கு. இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? பிக் பாஸ் வீட்டில் அது நடக்கும். எவ்வளோ பெரிய நீ ரவுடியாக இருந்தாலையும் நீ எண்ட் ஆஃப் the டே போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேறு ஒரு மாற்றத்தில் நீ வந்து போயே தீருவ. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி உணர்றாங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். பட் இது எவ்வளோ நாளைக்கு கடைப்பிடிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் நிறைய பேர் அவங்கள சீண்டிக்கிட்டே வந்திருக்காங்க, குறிப்பாக திவ்யா, சாண்ட்ரா இவங்க எல்லாருமே. ஸோ அதை சீண்டாமல் இருந்தால் மேபி அவங்க அதையே கேரி ஓவர் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. இன்னொரு பக்கம் பார்வதி எல்லாருமே வில்லியாக பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க மனம் மாறி அழுகெல்லாம் செஞ்சு இதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி திருந்துற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திவ்யாவை ஹீரோ மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க, ஏன்னா டிசிப்ளின் டெக்கோரம்னு பேசியிருந்தாங்க. ஆனால் அவங்க என்னடானா சுத்தமாக வில்லியாக மாறிட்டு இருக்காங்க. ஸோ this is called எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே காய்ஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.